Okay friends, சுட சுட idli, இங்கே புதினா சட்னி, kara chutney. Hello friends, welcome to SnehasCooking Diary. இன்றைக்கி நம்ம breakfast இட்லிக்கு சட்னி தான் செஞ்சுக்கிறோம். அதுக்கு நான் 100 கிராம் வேர்க்கடலை, 100 கிராம் பொட்டுக்கடலை, பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, இதெல்லாம் நம்ம ஆயில் ஊற்றி வதக்கலாம். கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த அப்படியே இதெல்லாம் வதக்கிட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறோம். அதனால கொத்தமல்லி அப்படியே போடுறேன். லைட்டாக வதங்கினா போதும் கொத்தமல்லி. புதினா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம். வதங்கட்டும். புதினா ஆயிலே நல்லா வதங்கட்டும். இது வதங்கின பிறகு நம்ம பச்சை மிளகாய் இல்லைன்னா ட்ரை ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு. வதங்கிட்டு பிறகு நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் போடுறேன். அப்புறம் கிரைண்ட் பண்ணும்போது நம்ம பச்சை மிளகாய் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு சின்ன துண்டளவு தேங்காய், இதையும் அதில் வதக்கலாம் ஆயிலில். பாருங்க, நம்ம புதினா கொத்தமல்லி போட்டதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஓகே, நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கூல் ஆகிறதுக்கு விடலாம். கூல் ஆனதும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம சட்னி கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
நம்ம சட்னிக்கு எல்லாம் ஜாரில் போட்டோம். காரத்துக்கு தேவையான அளவு க்ரீன் சில்லி போட்டுக்கிறேன். ஆல்ரெடி 3 ரெட் சில்லி போட்டிருக்கேன். க்ரீன் சில்லி போட்டு இதை கிரைண்ட் பண்ணின்னு வந்துடலாம். உப்பு எல்லாமே நம்ம வதக்கும் போதே போட்டுட்டோம். சூப்பராக நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு இட்லிக்கு. கூடவே காரா சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம வதக்கிட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டு சட்னியுமே இட்லிக்கு சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லியோடு சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னியோடு சர்வ் பண்ணிக்கலாம். சட்னி நம்ம ஆல்ரெடி ஆயில் ஊற்றி தான் நம்ம எல்லாம் வதக்கி அரைச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கடுகு கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. நான் அப்படியே தான் சர்வ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு காரா சட்னி கொஞ்சம் சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு காரா சட்னி, பீனட் சட்னி, புதினா போட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye. See you all the next video.